ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். Happy birthday to Trinity Full Gospel Church. நாற்பத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடுகிற நம்முடைய சபைக்கு நம்முடைய இருதயம் ஆழத்திலிருந்து வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் சொல்கிறோம். இந்த நாள் காலையில பத்து மணிக்கு சபையிலே விசேஷமான ஆராதனை உண்டு. சபையின் மக்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். இதற்காக ஏற்கனவே உங்களை பெயர்களை கொடுத்தவர்கள் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் கேட்கிறேன். இன்றைக்கு வியாழக்கிழமை, வேலை நாட்கள் எல்லா விதத்திலும் உண்டு. ஆகிலும் உங்களால் இயன்றவர்கள் இதில் கலந்து கொள்ள பெயர் கொடுத்திருக்கிறீர்கள். பெயர் கொடுத்தவர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு ஒன்று பேதுருவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளினுடைய காரியம் என்னவென்று கேட்டால், அநேகர் நினைக்கிறார்கள் நம்மை ஆயத்தப்பட்ட பிறகு கர்த்தர் நம்மை அழைக்கிறார். பைபிள் காலேஜுக்கு போய் படிச்சு படிச்சுட்டேன், இத்தனை நாள் போய் மியூசிக் படிச்சிருக்கிறேன், நான் இதை செய்திருக்கிறேன், அதை செய்திருக்கிறேன், அதுக்கப்புறம் கர்த்தர் என்னை அழைப்பார். கிடையாது, கிடையாது, கிடையாது. நம்முடைய தேவனாய கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்று கேட்டால், ஒன்றுமே அறியாதவர்களை, ஒரு அறிவும் இல்லாத சூழலிலிருந்து, படிப்பில்லாத சூழ்நிலையிலிருந்து, வரங்கள் கிருபைகள் இல்லாத சூழ்நிலையிலிருந்து நம்மை தெரிந்தெடுத்து அவர் நம்மை என்ன செய்கிறார் என்று கேட்டால், பக்குவப்படுத்தி, பராமரித்து, நம்மை தைரியப்படுத்தி, நம்மை தேற்றி, நமக்கு வசனங்களை கொடுத்து படிப்பித்து தயாராக்கி நம்மை அனுப்புகிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்களானால், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். உங்களை ஞானிகள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை, அதே போல உள்ளவர்கள் அநேகம் பேர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்த கர்த்தர் பேதைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி இல்லாதவைகளை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இன்றைக்கு நாம் வாசிக்கிற வசனத்தில் என்ன என்று கேட்டால், ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நீங்களோ நீங்களோன்னு சொல்லும் போது உடனே நமக்கு ஞாபகத்தில் வரணும், அங்கே ஒரு கூட்டம் இருக்கிறது, அவர்களோடு கூட ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்களோ, அங்கே இருக்கிற கூட்டம் வெளிச்சத்தை காணாதவர்கள், நீங்களோ அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளி இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்க முடியும். அதாவது முதலாவது அந்தகாரத்தில் இருந்தவர்கள் நீங்களோ, இல்லாட்டால் நானோ, நாமோ அந்தகாரத்தில் இருந்தவர்கள் ஆச்சரியமான ஒளி இடத்திற்கு வரவழைக்கப்பட்டவர்கள். அப்போ அந்த காலத்திலிருந்து ஆச்சரியமான ஒளி இடத்திற்கு வரவழைக்கப்பட்டது காரணம் என்ன பார்த்தால், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்து நம்மை எப்படி ஆயத்தப்படுத்துகிறார் என்று கேட்டால், நீங்கள் உங்களை தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் பிரித்தெடுத்து, அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் இருந்ததை நம் நம்மை பிரித்தெடுத்து தேவ ஜனங்களாக்கி அவருக்கு சொந்தமாக்கி. அப்போ முதலாவது தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. இரண்டாவதாக நம்ம என்னவாக்கி விட்டார்? ராஜரீக ஆசாரிய கூட்டம். ராஜாக்கள் மாத்திரமல்ல, ஆசாரிய கூட்டமாகவும் மாற்றிவிட்டார். மூன்றாவதாக பரிசுத்த ஜாதி. தேவ சபையில ஜாதி வித்தியாசம் கிடையாது, ஒரே ஜாதி தான், பரிசுத்த ஜாதி. இல்லாட்டா ரெண்டு ஜாதி, ஆண் ஜாதி பெண் ஜாதி. இதையன்றி வேற ஜாதிகள் கிடையாது வேதாகம புஸ்தகத்துல. கிறிஸ்தவனாய் இருந்து கொண்டு இன்னும் ஜாதியை பார்த்து கொண்டிருந்தால் கர்த்தர் அதை விரும்ப மாட்டார், அதை அரோசிக்கிறார் என்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் யார்? பரிசுத்த ஜாதி. அதோடு மாத்திரமல்ல, அவருக்கு சொந்தமான ஜனம், அவருக்கு சொந்தமான ஜனம். இந்த காலை வேளையில நம்முடைய சபையினுடைய இந்த நாற்பத்தி நான்காவது ஆண்டு விழாவினாகிய இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் யார்? அந்த காலத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைக்கப்பட்ட, தெரிந்தெடுத்துக் கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம். இதை இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளிலிருந்தே அனுபவிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. மாலை கூட்டம் சகோதரர்களின் ஜெபம் மாலை ஏழு மணிக்கு நடைபெறும். காலை கூட்டத்தையும் மாலை கூட்டத்தையும் மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தாவே இந்த வார்த்தைகளை தந்த உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி உம்முடைய ஜனத்தை நீர் ஆசீர்வதித்து பெருங்காரியங்களை செய்ய, உம்முடைய புண்ணியங்களை நாங்கள் அறிவிக்க எங்களுக்கு அளவு கடந்து கிருபை தாரும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். God bless you abundantly. மறந்துடாதீங்க, அந்த காலத்திலிருந்து ஆச்சரியமான ஒளி இடத்துக்கு வரவழைக்கப்பட்டவர்கள், ராஜரிக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, கர்த்தருடைய ஜனம். God bless you abundantly again and again and again and again. Amen.